இருக்கான்னு இந்த கனடால இருக்கிற எல்லாரையும் பார்க்கத்தான் இருக்கு ஒரு நாளைக்கு. ஏன் அப்படி எல்லாம் அழுதா?
ஹலோ.
ஹலோ.
ஓமண்ணா, இவ்வளவு நேரமா எடுக்கிற நீங்க வாட்ஸ்அப் வண்டியில.
சொல்லுங்கக்கா.
ஓமண்ணா, எனக்கு அந்த வீடியோ மட்டும் எடுத்து விடுறீங்க அண்ணா.
எந்த வீடியோக்கா? நான் இங்க இருந்தேன் உங்க இருக்கிற வீடியோ.
இங்க எடுக்க வேணாம் அண்ணா, யூடியூப்ல எடுத்துட்டா போகாதா?
எந்த வீடியோவை?
சொல்லி சொல்லி.
பொறுப்பில்லா மக்களும் உண்மை இல்லா மக்களும் ஒரு நாளும் அந்த நாட்டை டெவலப் பண்ண முடியாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். வணக்கம். நேற்று SK Krishna பற்றி ஒரு வீடியோ போட்டான். இதே மாதிரி இதே வீடியோ தான் போட்டான். அதில் எனக்கு பலர் பல கொமாண்டுகள் எழுதி கருத்துக்கள் எழுதியிருந்தீங்க. கருத்துக்களுக்கு மிக்க நன்றி நண்பர்களே. ஆனால் கருத்துக்கள்லையும் தெளிவான கருத்துக்கள் ஒன்று ரெண்டுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். ஒன்றுக்கு முதல் விளக்கம் கொடுக்குறாரு. என்னென்னு பார்த்த மாதிரி இருந்தால், அண்ணா நீங்கள் அந்த வீடியோவை முழுமையாக பார்த்து விட்டு வீடியோ போடவும். அதுக்கு என்ன அர்த்தம் மட்டும் அவர் எழுதியிருந்தார். அந்த பெண் வந்து SK கிருஷ்ணாவை ஏமாற்றி விட்டார் என்று குறிப்பிட்டார் ஒரு சில. ஸோ இதுக்கு வந்து என்ன காரணம்? அதாவது பெண்ணை ஏமாற்றுற அளவுக்கு SK Krishna வந்து ஏன் அவ்வளவு வீக்காக இருக்கிறார்? அதை முதல் நீங்கள் புரிந்து கொள்ள வேணும். அதாவது உங்களுக்கு வார, அதாவது புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து வார பணத்தை, SK கிருஷ்ணாவுக்கு வார பணத்தை தெளிவாக விசாரித்து நன்றாக இவர் உண்மையாக ஏழையா இல்லையான்றதை கொடுக்க வேணும். அப்படி அதை தெரியாட்டி அந்த பெண்ணுக்கு பணத்தை கொடுத்துருக்கக்கூடாது. அதை ஏமாந்த பிறகு பேர்ந்து அந்த பெண்ணை பழி வாங்கப்படாது. அதை அப்படியே விட்டுடணும். ஏன்னா அந்த அந்த நாட்டில் வந்து நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி பணம் பெட்டிக்க இருந்தாலும் நிவாரணம் ஒன்று கிடைச்சா அது கியூவில் போய் நிற்கிற மக்கள் கூட்டம். அதில் தப்பும் இல்லை. ஆனால் அதை புரிந்து கொள்றதுக்கு அவர்களுக்கு இன்னும் விளங்கியலை. இனியும் என்னத்துக்காக அதை நாங்கள் செய்கிறோம்ன்றது. ஸோ இது என்ன இதுக்கு மெயின் காரணம் என்றால், இப்போ இந்த ஒவ்வொரு யூடியூபரும் இந்த பணம் சேர்த்து கொடுக்குற யூடியூபரும் நீங்கள் கொடுத்த குடும்பம் ஏதாவது இப்போ நல்லா இருக்காண்டா இல்லை, அவர்கள் திருப்பியும் கியூ கேட்டு தான் போய் நிற்கிறார்கள். ஒரு சின்ன ஒரு விடயத்தை உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதாவது கைகால் இல்லாமல் கைகால் இழுத்தவர்கள், இப்படி சாரி நான் நடித்து காட்டுறேன்றது, இப்படி இழுத்தவர்கள், படுக்கையில் இருக்கிறவர், அப்படி பலர் ஜெர்மன்லையும் இருக்கிறார்கள். ஆனால் அந்த ஜெர்மன் அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, அப்படி படுக்கையில் இருக்கிறவர்களுக்கு வேலை கொடுக்குது. ஸோ அந்த வேலையை அந்த ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டில் எனக்கு தெரிஞ்ச ஒரு தமிழற்ற வீட்டில் அங்கே ஒரு பெண் இருந்தது. அந்த பெண்ணுக்கு படுக்கலை இயலாது, இப்படித்தான் இப்போ நிற்பா. ஆனால் அந்த பெண்ணுக்கு வேலை, அந்த பெண் ஒவ்வொரு நாளும் 8 மணிக்கு வேலைக்கு போகணும். பின்னேரம் கொண்டு வந்து வேனில் இறக்கி விட்டு போவார்கள். என்ன வேலை என்றால் தும்புக்கட்டை பின்னுவது வேலை. தும்புக்கட்டை, அதாவது தும்புக்கட்டை எப்படி இப்படி பெண் பின்னுமன்றதை நீங்கள் யோசிச்சிங்களாக இருந்தால் உங்களை விட ஒரு முட்டாள் வேறு யாருமே இருக்க முடியாது. அதாவது ஒவ்வொரு வருத்தத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த நாட்டில் வேலையை உருவாக்கி வச்சுக்காங்க. தும்புக்கட்டை கொம்பனி என்றால் அந்த கொம்பனியில் அதாவது ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக புரிந்தால் மட்டும்தான் அந்த நாட்டில் உள்ள அந்த யூடியூபரும் சரி அல்ல மக்களும் சரி விளங்கிக் கொள்ள முடியும். அதாவது இந்த உலகிலேயே முதல் முதல் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு அதிசயம் என்னென்னா சில்லுத்தான். அந்த சில்லால் இன்றைக்கு எவ்வளவோ சாதிச்சு கொண்டிருக்கோம். அதே மாதிரி தான் இன்னும் ஒரு அதிசயம் இருக்குது. எப்படி என்றால், ஒரு பொருளை, உதாரணத்துக்கு இந்த தண்ணி போத்தில் இதில் இருந்து தூக்கி இங்கே வைக்கிறது, இது எவ்வளவு பெருமதி என்று இன்னும் உங்கள் ஒருவருக்கும் தெரியாது. என்ன இதுல இருந்து இதில் வச்சா என்ன பிரச்சனை என்ன மாதிரி நீங்கள் சிந்திக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறீர்கள். அதே மாதிரி தான் அந்த சிஸ்டத்தை கண்டுபிடிச்சவன், அதாவது இதுலேருந்து தூக்கி இதில் வைக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை. அதுக்கு இந்த பெண்ணை பயன்படுத்தலாம். அதாவது அப்படியே கையை ஏலாட்டியும் அரைக்கி அரைக்கி கொண்டு வந்து விட்டுட்டு போகிறது. ஸோ அதுதான் அந்த சிஸ்டம், அதுதான் அந்த தொழில்நுட்பம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நாங்கள் எல்லாரும் மக்களை பயன்படுத்த வேணும். மக்களை, அதாவது உங்கள் இலங்கையில் உள்ள ஏழை மக்களை அனைவரையும் நாங்கள் பயன்படுத்த வேணும். அதாவது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுக்க வேணும். நாங்கள் இந்த யூடியூப் சேனல்காரர் என்ன செய்கிறாங்கன்னா மக்களை சோம்பலாக்குறார்கள். பணத்தை கொண்டே கொடுத்து அவர்களை தெளிவாக ஒருவரை முன்னேற்றினார்களா? இல்லை. இதுவரையும் அங்கே ஒரு முன்னேற்றமும் நடந்ததில்லை. ஏன் அப்பஞ்சுட தெரிஞ்சவனுக்கு ஒரு சின்ன கொட்டிலொண்டை போட்டு கொடுத்து அவனுக்கு ஒரு அப்பக்கடையை ஒரு இடத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா என்ன? இடியப்பம் புளிய தெரிஞ்சவனுக்கு அல்ல இடியப்பம் செய்ய தெரிஞ்சவனுக்கு ஒரு இடியப்ப கடையை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா என்ன? அப்படி ஒரு விளக்கமான முன்னேற்ற பாதையில் இந்த புலம்பெயர்ந்த தேசத்தின் மக்களின் பணம் போய் சேரணும் என்றது நல்ல எண்ணத்துக்காகத்தான் தம்பிகளே இந்த கருத்து. நானும் இந்த நாட்டுக்காரன் தான், நானும் உங்கள் இருந்து இங்கே வந்த நான் என்ன, நான் கொஞ்சம் உங்கள் விட்டு பிரிஞ்சு கனகாலமாகிவிட்டது. நீங்கள் நான் இருக்க பிறந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் இதை கேட்டு இனியாவது இந்த SK கிருஷ்ணாவோ அல்லது என்னென்ன உதவி பணம் செய்கிறார்களோ ஒரு குடும்பத்தை, அந்த குடும்பத்தை எந்த வழியில் முன்னேற்றலாம் இருக்கிற, அதாவது முத்தமும் சரி, அதாவது முன்பக்கம் பார்த்தா பெரிய காணி, பின்பக்கம் பார்த்தா பெரிய காணி, ஒரு வீடு நடுவில் வெறுமையாக இருக்குது. எங்களுக்கு அப்படி இல்லைன்னு நான் நேற்றைய வீடியோலே சொன்னேன். முன்னுக்கு பார்த்தா ரோட்டு வீதி, பின்னுக்கு பார்த்தா ஒரு சின்ன ரூம் அளவு காணி. அப்படி இங்கே வாழ்ந்தே நாங்கள் நல்லா இருக்கிறோம். ஆனால் நீங்கள் இவ்வளவு பெரிய எல்லா வசதியும் வச்சுக்கொண்டும் இன்னும் ஏழையாக இருக்க விரும்புகிறீர்களா அல்ல நடிக்கிறீர்களா என்றுதான் எனது கேள்வி. தயவு செய்து புரிந்தவர்களுக்கு புரிந்திருக்கும், புரிய மாட்டேன் என்று அடம்பிடிக்கும் சிலருக்கு புரியாது. ஏன்னா நீங்கள் இருந்து கொண்டு பணம் வாங்கி பழகிட்டீங்க. நீங்கள் இனி நான் சொன்ன மாதிரி இந்த பொருளை இறக்கி இங்கே வைக்க உங்களுக்கு விருப்பம் வராது. நன்றி, வணக்கம்.